என் பொண்ணை prank பண்ண போறேன் நான். என்னடியே என்னது
எனக்கு தூக்குங்கம்மா.
என்னது தூக்கம்? நானு அதெல்லாம் தூக்க முடியாது உன்னை, அடிக்காத.
போங்க போங்க.
உன் பாக்ஸ் தூக்கி நான் வெளில போட்டேன் நான்.
இல்ல, அங்கதான் இருக்கும்.
அது எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சு. அது அது எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சு பிள்ள. அது ஆய் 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 அடிச்சிருவோம் நான் நிஜமாவே.
அப்ப தூக்குங்க.
அதுல மிஸ் ஆயிடுச்சு சொல்ல தேடி பார்த்தேன் காணாத. அப்புறம் எப்படி அப்புறம் எப்படி அந்த வந்து தலைகாணி வந்து அந்த வெளில வந்துச்சு அது?
ஏன்? அது மேல இங்கதான் இருந்தது, அது உள்ள போடல.
ஐயோ இல்லை, அந்த அந்த அட்டை பாக்ஸுக்குள்ளதான் அது இருந்துச்சு. நான் எடுத்து நான் இது பண்ணேன். நான் அதை நான் அன்னைக்கு தேடி பார்த்தேன்.
இல்ல
நானு நம்பு சொன்னா நம்பிக்கை தான் வாழ்க்கை.
இல்ல அம்மா.
ப்ராமிஸா இல்லைம்மா, அது எங்கேயோ வீடு ஷிஃப்ட் பண்றப்ப காலி காணாம போயிட்டு இருக்குது. அது அதில் தேடி பார்த்தா அந்த அட்டை பாக்ஸில் தேடி பார்த்தேன். இங்கெல்லாம் அங்கே இருக்க வாய்ப்பே கிடையாது. இது இங்கே பாரு, எல்லாமே நான் தேடி பார்த்து இப்போ கழிச்சு போட்டு வச்சிருக்கேன். அப்புறம் எப்படி இந்த ஃபில்லோ உங்க கீழே வந்துச்சு? அது அந்த பாக்ஸையும் தொலைச்சிட்டேன், இந்த பாக்ஸையும் தொலைச்சிட்டேன். என்னதான் பண்றது உடனே?
நீங்க தானே ரெண்டுத்தையும் தொலைச்சிங்க.
நான் எங்க தொலைச்சேன் ரெண்டையும்? மேலே ஏறி கீழே விழுந்து கைகளை உடச்சா யார் என்ன பண்றது? என்ன நான் பண்றா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாக்ஸை காணான்னு சொன்னா கேக்குறாளா? கேக்குறாளா எங்கன்னா? அது இல்லடி பாக்ஸ் நிஜமாவே.
யார் ப்ராமிஸா இல்லையா? அப்ப
நான் ப்ராமிஸ்லாம் நான் பண்ண மாட்டேன். நான் ப்ராமிஸ்லாம் என்னால பண்ண முடியாதுப்பா.
பண்ணுங்க. அப்ப என்ன தூக்குங்க, நான் நானே எடுப்பேன்.
நான் நான் தூ ஐய் அடி பிச்சுரும் பாரு பொண்ணு. நானு இங்க பாருங்க என்ன நட்டகாசம் பாருங்க.
அம்மா,
அதுல இல்ல சொன்னேன் நானு. அதுல இல்லடி, நான் பார்த்துட்டேன் நானு. அம்மா ஏன் உன்கிட்ட போய் சொல்ல போறேன் சொல்லு?
நீங்க எப்ப பார்த்தாலும் என்கிட்ட போய் தான் சொல்றீங்க.
என்னத்த நான் போய் சொல்றேன் உன்கிட்ட?
அப்பாவையும் நம்ப முடியல, உங்களையும் நம்ப முடியல. ரெண்டு பேருமே சீட்டர்ஸ்.
அப் சரி, ரெண்டு பேரும் நம்பாதன்னு யாருக்கு தான் இருக்க போற சொல்லு? உன்னை யார் அப்புறம் படிக்க வைக்கிறது? குட்டிமா ப்ராமிஸா அந்த பாக்ஸை காணா நான் சொல்லிட்டேன். சீரியஸாவே சொல்றேன்.
ப்ராமிஸ் பண்ணுங்க. லெஃப்ட் சைடுல பண்ணா எங்களுக்கு தெரியாது. ஆ ஆமா, நல்லா பண்ணுங்க.
இது லெஃப்ட் ஹேண்டா உனக்கு? ஆ, நல்லா பண்றேன்.
God promise, God promise. வாபஸ்லாம் வாபஸ் வாங்கக்கூடாது.
ப்ராமிஸ்லாம் வாங்கலாமா அப்படி?
தேத்தாங்க.
இல்ல தங்கம்,
அது தேத்தன்னா உங்க போன் உடச்சிடுவேன்.
என் ஃபோனை உடச்சிருவியா? ப்ராமிஸாவே காணோண்டி.
என்னத்தையும் பண்ணி விட்ட பாரு, ரொம்ப இதுவாக தெரியுது. அந்த பாக்ஸையும் தொலைச்சிட்டேன், இந்த பாக்ஸையும் தொலைச்சிட்டேன். அதான் காரண்யா,
நீங்க தானே ரெண்டுத்தையும் தொலைச்சீங்க.
நான் எங்க ரெண்டுத்தையும் தொலைச்சேன் சொல்லு? நானா தொலைச்சேன்? நீ தானே அம்மா வீட்டுக்கு போறப்ப அந்த பாக்ஸை தூக்கிட்டு வந்த. சொல்லு, நானா தொலைச்சேன்? மனசாட்சியோட சொல்லு, நீ கொஞ்சமாச்சும் சொல்லு, அம்மா பார்த்து சொல்லு. நீ ரெண்டு ஒரு வாரத்துக்கு மேலே சொல்லிட்டு இருக்கிற அந்த பாக்ஸ் எடுத்து வைங்க பாக்ஸ் எடுத்து வைங்கன்னு. நானும் தேடி தேடி பார்த்துட்டு கிடைக்கவே இல்லை. சரி விடு, வேற பாக்ஸ் வாங்கிக்கலாம். அம்மா உனக்கு
என்ன நூறு ரூபாய் காமெடி பஸ் வாங்கி தருவீங்க.
நூறுரூபா ஜாமெட்ரி பாக்ஸ், அப்புறம் வேற எவ்வளோக்கு வாங்குறது?
எனக்கு சித்தப்பா வாங்கி தந்தாதான் வேணும்.
சித்தப்பா வாங்கி தந்தது வேணுமா? அவர் எவ்வளோக்கு வாங்கினாரோ அது? என்ன போய் எவ்வளோக்கு அவ்வளோ காசு போட்டு வாங்கி தர சொல்கிற?
எனக்கு சித்தப்பா வாங்கி தந்தாதான் வேணும்.
சரி விடு, நான் நெக்ஸ்ட் இயருக்கு நல்ல பாக்ஸாக உனக்கு வாங்கி தரேன், ஓகேவா?
அது வரைக்கும் நான் எதை எடுத்துட்டு போவேன்?
பாக்ஸு தொலைச்சது உன்னோட தப்பு தானே. வீடு ஷிஃப்ட் வீடு ஷிஃப்ட் பண்ணும்போது அது எங்கேயோ மிஸ் ஆகிட்டுக்குது அந்த பாக்ஸு. வந்து இப்படி சாக்ஸை கூட கழட்டாம என்னை வந்து பாக்ஸுக்கு டார்ச்சர் பண்ணுறியே, நியாயமா இது? சொல்லு கொஞ்சம். இந்த ஸ்டேஷ்னரி பைத்தியமாக இருக்கிறே உன்னை என்னதான் நான் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல சீரியஸாகவே. சொல்லு, என் மூஞ்ச பாரு, தழுவுரி அடி தங்கம். அம்மா உனக்கு வேற வாங்கி தரேன்டி பட்டு புள்ள, குட்டி புள்ள. ஏன் அழாத, பாக்ஸ் எங்க இருக்கு? அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன் செகண்ட், இங்கதான் இருக்கு பாக்ஸு. இந்தா இந்த பாக்ஸுக்கு தான் இவ்வளோ அழ. ம் கச்சிச்சா உன்னோட பாக்ஸு, உனக்கு பிடிச்ச பிங்க் கலரு. ஆ
என்ன பண்ணி விட்டீங்க?
நான் ஒன்றும் பண்ணவே இல்லை, நான் சும்மா அதை க்ளோஸ் பண்ணி செக் பண்ண அவ்வளோதான். அதில் என்ன நான் இருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோதான்.
இது திறந்துட்டு இருக்கேன்.
நான் தான் ஓப்பன் பண்ணேன்.
என்னம்மா பண்ண?
சரி பாக்ஸு கிடச்சேன்னு சந்தோஷப்பட மாட்டேன்.
ம், நான் எப்ப பண்ண வச்சிருக்கீங்க?
நான் ஒன்றும் பண்ணலம்மா அதை.
அது அப்புறம் ஏன் செட் ஆக மாட்டேங்குது?
ஏன் க்ளோஸ் ஆகுமே?
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த prank இதோட முடிஞ்சு போச்சு. உண்மையாகவே வந்து அழுதுட்டாங்க பாப்பா. ஆ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கப்பா. பாய்ப்பா. குழந்தை வேறு அழுதுச்சு.